ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள்லாம் நேற்று மகாபலிபுரம் போனோம் தெரியுமா? அங்கே மகாபலிபுரத்தில் நிறைய சீஷெல்லு, அப்புறம் கடலில் மீன் பிடிக்கிறது, அப்புறம் பெரிய பெரிய போட்டு, அப்புறம் டைனோசர், இது எல்லாமே செஞ்சு வச்சுருந்தாங்க. அதுதான் உங்களுக்கு காமிக்க போகிறோம். ஆமாம் ஆமாம், அது பெரிய மியூசியம். அங்கே நிறைய பொருள்லாம் வச்சுருந்தாங்க. அதை நான் நேற்று வீடியோ எடுத்துகிட்டு வந்தேன், உங்களுக்கு காமிக்கிறேன்.
டேய், நம்ம மட்டும் வீடியோலாம் பார்த்தோம்ல, எல்லாருக்கும் காமிடா, எல்லாரும் பார்க்கட்டும். அப்பதானே அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க. எவ்வளவு பெரிய மீன் பாத்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? இது எல்லாமே கடலுக்குள்ள இருக்கிறது தான். நல்லா இருக்குல்ல பார்க்கவே? இங்க பாத்தீங்களா, சிப்பிலாம் இருக்கு. சிப்பி வச்சு எவ்வளவு தூரம் செஞ்சிருக்காங்க பாத்தீங்களா? எல்லாமே சூப்பரா இருக்குல்ல? எவ்வளவு பெரிய யானை! ஐயோ, யானை கூட கடல்ல இருக்கும்.
இல்லை இல்லை, அது பார்க்கறதுக்கு பெருசாக இருக்குல்ல, அதனால தான் வச்சிருக்கிறாங்களே.
ஓஹோ, இங்க பாத்தியா, தோரணம் மாதிரிலாம் சிப்பிலேயே செஞ்சு தொங்க விட்டுருக்காங்க.
எல்லாமே கடலில் உள்ள ஷெல்லு தானே இதெல்லாம்.
ஆமா ஆமா, எவ்வளவு அழகா இருக்குல்ல எல்லாமே. எனக்கு இதெல்லாம் பார்க்க ரொம்ப சூப்பரா பிடிச்சிருக்கு.
ஃப்ரெண்ட்ஸ், இதெல்லாம் எப்படி இருந்தது? சூப்பராக இருந்ததா? அடுத்து கண்ணாடி பாக்ஸில் நிறைய சிப்பி வச்சுருந்தாங்க. அதை வீடியோ எடுத்துக்கிறேன், அதை காமிக்கிறேன் பாருங்களேன்.
ஆமா ஆமா, அது பார்க்கவே ரொம்ப சூப்பரா இருக்கும். நான் பார்த்ததே இல்லை, இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கறேனே. நீங்களும் பாருங்க. பாத்தீங்களா எவ்வளவு அழகா இருக்குன்னு? கண்ணாடி லைட்லாம் வச்சு உள்ள வச்சிருக்காங்க. இந்த ரூம் ஃபுல்லாவே ஏசி எல்லாம் போட்டிருக்காங்க. ஒருவேளை இதெல்லாம் ஏசில தான் இருக்கும் போல. நல்லா இருக்குல்ல? கலர் கலரா கல்லெல்லாம் இருக்கு. மீன் தொட்டிக்குள்ள போடுவோம்ல கல்லு, அதெல்லாம் கடலுக்குள்ள இருந்து தான் எடுத்திருக்காங்க போல. அதனால தான் மீன் நம்ம வாங்கினா கலர் கலர் கல்லு போட்டு வளர்க்குறோம் போலடா.
இதுக்குள்ள நத்தை, அப்புறம் சிப்பி, அப்புறம் ரொம்ப ரேரான சிப்பி, இந்த மாதிரி கலெக்ஷன்ஸ்லாம் கடல்லேருந்து எடுத்துக்கிட்டு வந்து கண்ணாடி பாக்ஸில் வச்சுருக்காங்க. பார்க்குறதுக்கு வேற லெவலில் இருக்குது. இந்த பார்த்தீங்களா, இதெல்லாம் கலர் கலர் மார்பிள்ஸ் அழகழகா உள்ளதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே வச்சிருக்கிறாங்க. செம்ம சூப்பராக இருந்தது. ஏகப்பட்ட சிப்பி இருந்தது. நீங்களும் பாருங்களேன்.
அடுத்து நம்ம கண்ணாடியில இருக்கிற சங்கெல்லாம் பார்க்கலாம். பாத்தீங்களா, சின்னதுல இருந்து பெருசு வரைக்கும் எவ்வளவு சங்கு வச்சிருக்காங்கன்னு. எல்லாமே டிஃபரண்ட் டிஃபரண்டா வேற வேற மாதிரி இருக்குல்ல. எனக்கு இதெல்லாம் பார்க்கவே ரொம்ப ஆச்சரியமா இருந்துச்சு. இதெல்லாம் எப்படிதான் கடல்ல இருந்து எடுத்துட்டு வந்தாங்களோ? கடல் ரொம்ப ஆழமா இருக்கும்ல, எப்படி இதெல்லாம் கண்டுபிடிச்சாங்க?
இதெல்லாம் பெரிய பெரிய போட்டில் போயிட்டு கடல் உள்ள உள்ள நீந்தி போய் பெருசு பெருசாக எடுத்துகிட்டு வருவாங்க. அது எல்லாத்தையும் இந்த இடத்துல அப்படியே லைன் அடுக்கி வச்சிருக்காங்க பாத்தியா? சூப்பராக இருந்தது. நான் நேற்று இதை பார்த்து பார்த்து வீடியோ எடுத்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு இது எல்லாமே.
இங்க பாத்தியா, இங்க பாரு, எவ்வளவு பெரிய அழகான ட்ரெயின். இது வந்து சிப்பிலேயே செஞ்சிருக்காங்க போல. ரொம்ப அழகா இருக்குல்ல. எப்படி இத செஞ்சிருப்பாங்கன்னு எனக்கு ஒண்ணுமே தெரியல. மேல தோலை உரிச்சு செஞ்சிருப்பாங்களா இல்ல அப்படியே செஞ்சிருப்பாங்களான்னு பார்க்கவே முடியலடா. அவ்வளவு சூப்பரா இருக்கு. குட்டி குட்டியாவும் இருக்கு, பெருசு பெருசாவும் இருக்கு.
அங்கே ட்ரெயின் மட்டும் இல்லைப்பா, ஃப்ளைட்டு, காரு இந்த மாதிரி எல்லாமே சிப்பிலே செஞ்சு வச்சிருக்கிறாங்க. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்க, செம்மையாக இருக்கு.
இங்க பாத்தீங்களா, நீர்வீழ்ச்சி. நீர்வீழ்ச்சி பக்கத்துல ஜாக் ஸ்பாரோவுடைய கப்பல் நிக்குது. அவர் அங்கிருந்து கொண்டு வந்து இங்கதான் நிறுத்திட்டார் போலல.
யாருப்பா இங்கே ஜாக்ஸ் பரா கப்பலை நிப்பாட்டி வச்சிருக்கிறது? செம்மையா இருக்குது. ஐயோ, டைனோசர் வாய்க்குள்ளெல்லாம் போகலாம் போலயே. இது திரு சொராவாயா?
ஏ ஆமா, அதுக்கு முன்னாடி நம்ம கப்பலுக்குள்ள போலாம். வா வா சீக்கிரம்.
ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்தீங்கல்ல, அது சூப்பராக இருக்கும். அந்த கப்பல் உள்ள போய் நான் காமிக்கிறேன் பாருங்களேன், செமையாக இருந்தது, வேற லெவலில். இங்கே பாருங்க பாருங்க.
ஏய், நம்மள மாதிரி நிறைய பேர் பார்க்க வந்திருக்காங்க பாத்தியா? இங்க பாரு, பாத்தியா, அந்த காலத்துல இப்படிதான் மீன்லாம் பிடிப்பாங்க போல. நீ தான் இப்ப மீன் தூண்டிலாம் போய் பிடிச்சிட்டு போறியே மீன் பிடிக்க. அப்ப பாரு எவ்வளவு பெரிய ஆயுதம்லாம் வச்சிருக்காங்கன்னு.
இதுதான் பழங்காலத்து மீன் பிடிக்கும் முறை. நான் சொல்லித்தரேன் பாத்தியா? ஃபர்ஸ்ட் கையில பிடிச்சாங்க, இது பெரிய பெரிய நங்கூரம். அடுத்து தொரக்குல இந்த மாதிரி பெரிய பெரிய குச்சி இல்லை கம்பியில சீச்சி மீனை குத்தி குத்தி பிடிச்சாங்க. அதுக்கு கீழே வச்சிருக்காங்க பாத்தியா, அந்த காலத்துல யூஸ் பண்ண நங்கூரம். கல்லை அப்படியே செதுக்கி கைத்தை வச்சு கட்டி கடலுக்குள்ள போடுவாங்க. அதுதான் நங்கூரமாக யூஸ் பண்ணிட்டு இருந்தாங்களே. அடுத்தது இப்போ வந்த டெக்னாலஜியில் பெரிய பெரிய நங்கூரம் இரும்புலேயே செஞ்சுட்டாங்க. ஆனால் இங்கே எல்லாமே வச்சிருக்கிறாங்கப்பா. பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்க. இதுதான் மீன் பிடிக்கிற தூண்டில். தூண்டில் எத்தனை வகையான தூண்டில் இருக்குது பார்த்தீங்களா? எறா தூண்டில், கனபா தூண்டில், இதெல்லாம் வேற லெவலில் இருக்குது. இதை அப்படியே கடலில் போட்டு பெரிய பெரிய மீன் பிடிப்பாங்க, அதுக்காக செஞ்சு வச்சிருக்கிறது. இதெல்லாம் பார்க்கும்போது செம்மையாக இருக்குது. இதுதான் பழங்காலத்தில் யூஸ் பண்ண பஞ்சிலே சுற்றி சுற்றி வச்சுருப்பாங்கல்ல அது. இப்போ கூட நான் பீச் ஓரத்தில் பார்ப்பேன், இது போட்டு போட்டு பிடிப்பாங்க. பெரிய பெரிய மீனாக வரும், செம்மையாக இருக்கும். இது எல்லாத்தையும் கண்ணாடிக்குள்ளே பார்க்கும்போது சூப்பராக இருக்குல்ல. இதெல்லாம் யார் பார்த்தது இல்லைன்னு மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க.
ஃப்ரெண்ட்ஸு எல்லாரும் பார்த்து என்ஜாய் பண்ணீங்களா? இதுதான் நான் எடுத்து தந்த வீடியோ. வேற லெவலில் இருக்குதா? இதே மாதிரி இன்னொரு வீடியோ இருக்குது. நான் ஃபுல்லாக எடுக்கவே இல்லை, இன்னும் பாதி வீடியோ வச்சிருக்கிறேன். அதே உங்களுக்கு மறுபடியும் போட்டு காமிக்கிறேன்.
ஆமா ஆமா, இந்த வீடியோ ஃபுல்லா பார்த்துட்டு அந்த வீடியோவும் பாருங்க நாளைக்கு, சரியா? பை பை எல்லாருக்கும்.